ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சேனல் இதுங்க. அதனால நீங்கள் டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி உங்களுக்கு ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்குங்க மொபைல் தேடி. ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்னைக்கு ஸ்பெஷலான என்னென்ன விஷயங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்ற இன்றைய தின ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் புதன் பகவான் 3/12க்கு அதிபதி புதன் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 5/10 கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. ராசி அதிபதி 10ஆம் இடத்துல இருந்து கொண்டு குருவுடன் சேர்க்கை பெற்றுள்ளாருங்க. 10ஆம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே மறைந்து மனம் லேசாகக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு குறிப்பாக யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வி முன்னேற்றம் வேற லெவலில் இருக்கும். உங்களது சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் புதிதாக ஆர்வம் நீங்கள் கல்வியில் இன்னைக்கு பெற முடியுங்க. சிறந்த மதிப்பெண்களை உங்களால் பெஸ்ட்டாக ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இப்பொழுது மாணவர்களுக்கு வந்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். உயர்கல்விக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கும் உங்களுக்கு மனதிற்கு விரும்பிய வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்க உத்தியோகஸ்தர்களுக்கும் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. புதிதாக தங்க நகைகள் வாங்கணும் அது அப்படின்னு ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே ஏற்படும். புதிய நகைகள் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை குறித்து நீங்கள் யோசித்து நீங்கள் திறம்பட உங்களது பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. வியாபார ரீதியாக இன்னைக்கு நல்ல ஒரு நாள்ங்க. ஏன்னா வியாபாரத்துல நல்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அனைத்து விதமான வியாபாரமும் இன்னைக்கு காண முடியுங்க. நல்ல தன லாபத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். செல்வ செழிப்பான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைதுங்க. நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா கூட இன்னைக்கு நீங்க அந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த எல்லா விதமான முயற்சிகளும் சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது பொருளாதாரத்தில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலை எல்லாமே மறைந்து விடும். எனவே சிறந்த ஒரு நாள். கவலைகள் மறையும். ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு மனசுல ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது உங்களது ஆரோக்கியத்தை முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தரும். பயணங்களை மேற்கொள்ளலாங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் நீங்க எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கான செயல்பாடுகளை செய்யணும், உங்களுக்கான காரியங்கள் ஆகணும்னு சொல்லிட்டு யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. நீங்க மற்றவங்க வந்து எப்படி யோசிப்பாங்க அப்படின்றத அவங்க பார்வையிலேருந்து நீங்க சிந்திக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல எல்லையில்லாத மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பெரும்பாலான பண பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்க்கப்படுங்கிறதுனால மனம் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக கவலையில் நீங்கி நல்ல லேசான ஒரு சுதந்திரமான ஒரு உணர்வை இன்னைக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. பணம் மூலமாக நீங்க நிறைய பலனை அடைய முடியக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டுல சில திருவிழா போன்ற சூழ்நிலை இன்னைக்கு அமையறதுனால இன்றைய தினம் உங்களுடைய டென்ஷன் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்க குடும்ப வாழ்க்கை மூலமாகவும் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடியதாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க வந்து குடும்பத்துல நடக்கக்கூடிய சில சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கணுங்க. சும்மா வேடிக்கை மட்டும் பார்க்கக்கூடாது, அதை மட்டும் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எங்கேயாவது வெளியே போறீங்க, அவுட்டிங் போறீங்க அப்படின்னா சர்ச்சையான பேச்செல்லாம் இன்னைக்கு நீங்க பேசக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மேலும் உங்க காதலருக்கு பிடிக்காத பேச்செல்லாம் இன்னைக்கு நீங்க எடுக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ பிரச்சனை இல்லாம உங்க காதல் வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் காதல் வாழ்க்கை அதன் மூலமாக தான் இனிமையாக மாறும். இன்றைய தினம் உங்க வெற்றிகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் தடைகள் ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களை நீங்க யாருங்கிறது கண்டுபிடிப்பீங்க. அவர்கள் எல்லாருமே உங்க கண்ணெதிரே மோசமான வீழ்ச்சியை சந்திப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றகரமான நல்ல ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு மூஞ்சில கறி பூசின மாதிரி ஆயிடுங்க. அதனால சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க மாமியார் வீட்டில இருந்து சில செய்திகள் உங்களுக்கு வருகை தரக்கூடிய அந்த செய்திகள் மன வருத்தம் தரலாம். மன பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. மேலும் ஒரே விஷயத்துல ஸ்டக் ஆகி நின்றாதீங்க. உங்களுடைய சிந்தனை வந்து வெவ்வேறு வகையில ப்ராடாக இருக்கணுங்க. சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு மன வருத்தங்கள் தருது அப்படின்னா நீங்க அதை கடந்து தான் போயாகணும். அதை கடந்துட்டு அடுத்த விஷயங்களை பத்தி நீங்க யோசித்து உங்களுக்கான வருமானங்களுக்கான சோர்ஸை வந்து நீங்க கண்டறிய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக சில சர்ப்ரைஸான செய்திகளை வந்து சேருங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். நீங்களே அந்த செய்திகளை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏற்கனவே சில பிளான் பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. சில விஷயங்கள் வந்து அந்த சர்ப்ரைஸான செய்திகள் மூலமாக தடைபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையோட இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பா உங்க வீக்னஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து இன்னைக்கு மறந்தும் கூட உங்க வாழ்க்கை துணைக்கு ஞாபகப்படுத்திட வேண்டாம். இன்றைய தினம் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு பொறுமையான சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொண்டால் இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுங்க. மேலும் தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. நீங்கள் விவாதங்கள் செய்ய வேண்டாங்க. இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட நீங்கள் அவசியமானதை மட்டும் பேசிக்கிட்டு அதிகமான அன்பு செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத விவாதங்கள் மட்டும் இன்றைக்கு தவிர்க்க விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக பொறுப்புகள் கூடுறதுனால உத்தியோக பணிகள் சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் எல்லா விதமான வியாபாரங்களும் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் காரணமாக புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சிகள் முதற்கொண்டு எல்லாமே வெற்றிகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க சிந்தனைகளை ஒரே விஷயத்துல செலுத்தி நீங்க மாட்டிக்க கூடாதுங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும், சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது லைட் கிரே கலர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களெல்லாம் கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்கள் தட்டி கழிக்க வேண்டாம், ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. புதிதாக தங்க நகைகள் வாங்கணும், புதுசாக ட்ரெஸ் வாங்கணுங்கிற ஆர்வமெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியும். அந்த ஆர்வத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல வெற்றி படிக்கட்டுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குறிப்பாக பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எதிர்பாராத பயணங்கள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு தேவையான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனக்கவலைகள் நீங்கி மனம் வந்து புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பொருளாதார நெருக்கடியும் நீங்கிறதுனால பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் இன்னைக்கு தாண்டி வந்து சிறப்பான வெற்றிகளையும் நல்ல மகிழ்ச்சியான சூழலையும் அனுபவிப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல நிறைய ஐடியாக்கள் புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கவலைகள் மறையும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.